தமிழ்நாட்டில் காவல் மரணம் என்பது தொடர்ந்து அதிகரித்து வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதனை நிரூபணம் செய்யும் விதமாக கடந்த பனிரெண்டு நாட்களில் மட்டும் நான்கு காவல் மரணங்கள் அரங்கேறியுள்ளன.
தமிழ்நாட்டில் ஏப்ரல் ஐந்தாம் தேதி முதல் பதினாறாம் தேதிக்குள் இரண்டு நீதிமன்ற காவல் மரணங்களும் இரண்டு காவல் நிலைய மரணங்களும் அரங்கேறியுள்ளன. கடந்த ஐந்தாம் தேதி மதுரை மாநகர நீதிமன்ற காவலில் இருந்த இட்லி கார்த்திக் உயிரிழந்தார். அவரது உடற்கூராய்வில் கொடூரமான சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டிருந்தது தெரியவந்தது. கடந்த பத்தாம் தேதி விழுப்புரத்தில் ராசா என்பவர் காவல் நிலையத்தில் உயிரிழந்துள்ளார். அவரும் காவல்துறையின் சித்திரவதையால் உயிரிழந்ததாக உறவினர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். கடந்த பதிமூன்றாம் தேதி சென்னை ஆவடி காவல் ஆணையர் சரக எல்லைக்கு உட்பட்ட செவ்வாய்பேட்டை காவல் நிலையத்தில் ஸ்ரீபெரும்புத்தூர் பேரூராட்சி பதினைந்து வார்டு கவுன்சிலரான சாந்தகுமார் உயிரிழந்துள்ளார். இது தொடர்பாக காவல் ஆய்வாளர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். இதனிடையே கடந்த பதினாறாம் தேதி நெல்லை பாளையம் கோட்டையில் வாய்தாவிற்காக வந்த அறுபது வயதான ஜெயக்குமார் என்பவர் உயிரிழந்தார். தேர்தல் பரப்புரை சமயத்தில் நடந்தேறியுள்ள இந்த நான்கு காவல் மரணங்களில் அரசு உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் உரிய இழப்பீடுகளை வழங்கவில்லை என்றும் குற்றம் சாட்டுகிறார் மக்கள் கண்காணிப்பக இயக்குநர் ஹென்றி டிபேன்.
நான் சொன்ன வழக்குகளில் எதுலேயுமே சிபிசிஐடிக்கு இன்னும் அனுப்பப்படவில்லை. அவர்களுக்கு எந்த நஷ்டஈடும் கொடுக்கப்படவில்லை. உடனடியாக அவர்களுக்கு நஷ்டஈடு கொடுக்க வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சரை கேட்கிறேன். அவருடைய கட்சியை சார்ந்த அவருடைய பாராளுமன்ற உறுப்பினர் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய மூத்த வழக்கறிஞர் வில்சன் அவர்கள் இன்று ஒரு பத்திரிகையாளர் ஸ்டேட்மெண்ட் இஷ்யூ பண்ணியிருக்கார். தேர்தல் முடிந்த பிற்பாடு சாதாரணமாக நடக்க வேண்டிய நிகழ்வுகளாக நடக்க வேண்டும் என்று பேசியிருக்கிறார். அவர் பேசியது உண்மை என்றால் இவர்களுக்கு உடனடியாக நஷ்ட ஈடு கொடுக்கக்கூடிய பணியில் இறங்குங்கள்.
காவல் மரணங்களில் அதிகாரிகளை தண்டித்து உயர்நீதிமன்ற, உச்சநீதிமன்ற உத்தரவுகளை அமல்படுத்தும் போதுதான் இதுபோன்ற மரணங்களை தவிர்க்க முடியும் என்றும் இந்த வழக்குகளில் உடனடியாக வழக்கு பதிவு செய்து காவல்துறையினரை கைது செய்ய வேண்டும் என்றும் ஹென்றி டிபேன் வலியுறுத்தினார்.
யாராவது பனிஷ் பண்ணப்படணும். அவங்களுக்கு நல்லா தெரியுது. இந்த மாண்புமிகு முதலமைச்சர் தூத்துக்குடியில ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல என்ன சொன்னாருன்னு தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல என்ன சொன்னாருன்னு தெரியும், இப்போ அவர் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காருன்னு தெரியும். வழக்கு உயர் நீதிமன்றத்தில் நான் தான் தொடுத்திருக்கேன். அவர்களுக்கு நல்லா தெரிகிறது. இது போன்ற வழக்குகளில் மாண்புமிகு முதலமைச்சரை தாண்டி செயல்படுகின்ற சக்திகள் எக்ஸிகியூட்டிவ்ஸ்ல இருக்காங்க என்பது உத்தரவாதமாக இருக்கக்கூடிய காரணத்தினால்தான் வருத்தத்துடன் பதிவு செய்கிறேன். காவலர்கள் கண்டு கொள்ளாமல் இருக்கிறார்கள். அவர்கள் மேல் நடவடிக்கை எடுக்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டால் இது மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இல்லை என்றால் சட்டத்துக்கு புறம்பாக செயல்படுவதற்கு நீங்கள் காரணமாக போய்விடுவீர்கள்.
விசாரணை கைதிகள் சிறைச்சாலைகளில் உயிரிழப்பது தொடரும் போதும் அதில் தொடர்புடைய காவல்துறை அதிகாரிகள் காக்கப்படும் போதும் அரசு மீதான நம்பிக்கை மக்களிடம் நிச்சயம் குறையும் என்று மக்கள் கண்காணிப்பக இயக்குநர் ஹென்றி டிபேன் தெரிவித்துள்ளார்.
இதை தவிர்க்க அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டியது அவசியம். புதிய தலைமுறைக்காக மதுரையிலிருந்து ஒளிப்பதிவாளர் லட்சுமணனுடன் செய்தியாளர் மணிகண்ட பிரபு.